குறித்து ஒரு சிறிய உரை. இதில் வச்சுட்டுமா?
வந்திருக்கும் அனைவருக்கும் மாலை வணக்கம். நான் திருக்குறள்னா ஒரு பாட்டு சொல்கிறேன். நான் பாடல் வந்து அதிகாரம் 79, பாடல் வந்து 786. இது 786ன்னு சொல்கிறது நம்ம இஸ்லாமியருக்கு ஒரு குறியீடு மாதிரி இருந்தது. அது நேற்று நான் தெரிஞ்சுக்கிட்டேன். நான் முகநக நட்பது நட்பன்று நெஞ்சத்து அகநக நட்பது நட்பு. இந்த முகநகன்ற சொல்லுக்கு வந்து நிறைய அர்த்தங்கள் இருக்குது, எல்லாருக்கும் தெரிஞ்சுதான் இருக்கும். இருந்தாலும் இந்த வார்த்தையில நானும் சொல்கிறேன் ஆசைப்படுறேன். நான் இதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு சொல்லலாம்னா, நம்ம கிருஷ்ணரும் குசேலனும் நெருங்கிய நண்பர்களாக இருந்தாங்க. அப்போ நல்ல அவங்களுக்குள்ள ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒற்றுமையாக இருக்கும்போது குசேலன் வந்து திருமணமாகி நிறைய குழந்தைகளோட இருக்கார். நம்ம பகவான் வந்து அவர் அரண்மனையில் அவர் பெரிய ஒரு கரியக்கட்டவாயிறாரு. அந்த சமயங்களில் வந்து குசேலன் குழந்தைகளாக இருக்கிறதுனால அந்த குழந்தைகளை வந்து வச்சுட்டு அவரால் சமாளிக்க முடியல. அவங்க மனைவி சொல்கிறாங்க, உங்கள் நண்பரான கிருஷ்ணர்கிட்ட கேளுங்க, உங்களுக்கு உதவி பண்ணுவாங்கன்னு சொல்கிறாரு. அப்போ இவர் என்ன பண்ணாரு, கிருஷ்ணருக்கு வந்து ரொம்ப பிடிச்சது அவள் பிடிக்கும்னு சொல்லிட்டு அவள் வந்து அவரோட ஒரு டவலில் வந்து கட்டி கொடுத்து விட்டுறாங்க. அதை கொண்டுட்டு அவர் அரண்மனைக்கு போகாம கிருஷ்ணர் அவருக்கு ரொம்ப பரிமாற்றங்கள் எல்லாம் பண்ணுறாரு. அந்த இடத்துல வந்து இவர் குசேலனுக்கு வந்து அவரோட கஷ்டத்தை சொல்ல முடியலை. நம்ம நண்பன் வந்து இவ்வளோ தூரம் நம்மளுக்கு பண்ணுறாரு, நம்ம எப்படி நம்ம கஷ்டத்தை காட்டிக்கிறதுன்ட்டு. அந்த சமயத்தில் வந்து கிருஷ்ணர் புரிஞ்சுக்கிறாரு. ஏன்னா உண்மையான ஒரு நட்பு, உண்மையான ஒரு அன்பு வச்சிருந்ததுனால ஒரு நண்பனோட மனசுல என்ன நினைக்கிறாரு, என்ன மனசுல இருக்குன்றது அறிஞ்சு புரிஞ்சு அவர் என்ன செய்யறாருன்னா, நீ நண்பா, நீ எனக்கு எதுவுமே கொண்டு வரலையா, அண்ணிமார் எதுவுமே கொடுத்து விடலையான்னு கேட்குறாங்க. அப்ப அவர் எதுவுமே பதில் சொல்லாம இருந்தாரு. அதை பார்த்துட்டு கிருஷ்ணர் எங்கே உன்னோட டவல்ல ஏதோ இருக்க மாதிரி இருக்குதுன்னு சொல்லிட்டு எடுத்து பாக்குறாங்க. அதில் அவள் இருக்கு, எனக்கு பிடிச்ச அவள் கொடுத்து விட்டுருக்காங்களே அப்படின்னு அவரும் சாப்பிட்டு அவர் மனைவி ருக்மணி அம்மாவும் சாப்பிட்றாங்க. திரும்பவும் குசேலன் வந்து எனக்கு உதவி பண்ணுன்னு கேட்கவே இல்லை நண்பன்கிட்ட. எப்படி நம்ம கேட்கறது, நம்மளுக்கு இவ்வளவு பண்றாரு நம்ம நண்பர் வந்து, அவர்கிட்ட எப்படி நம்ம இதை கேட்கறதுன்னு போயிடாரு வீட்டுக்கு. வீட்டுக்கு போனே இவர் வீடே மாறி போயிருந்திருக்கு. ஏன்னா நம்ம வீடு தானான்ற ஆச்சரியத்தோட பாக்குறாரு. பார்த்துட்டானே உள்ள போனே பிள்ளை எல்லாம் புது ஆடைகள் உடுத்தி நல்ல உணவுகள் சாப்பிட்டு வீடே ஒரு அலங்காரமா இருக்குது. அப்பதான் அவங்க வந்து பேசுறாங்க, என்னோட நண்பன் என்னோட மனதை அறிஞ்சு புரிஞ்சு எல்லாம் பண்ணி கொடுத்துருக்காருன்னு சொல்லிட்டு சந்தோஷப்பட. அது வந்து உண்மையான ஒரு நட்புக்கு எடுத்துக்காட்டுன்றது. ஆனா என் நண்பர்கள் எல்லாமே இருக்காங்க, எல்லாருமே உண்மையான நண்பர்களா இருக்க முடியாது. முகத்துல மட்டும் பேசிட்டு போயிடுறாங்க, பின்னாடி வந்து பேசிட்டு பின்னாடியே வந்து வேற மாதிரி கொண்டு அதெல்லாம் வந்து நட்பு கிடையாது. அது அதுக்காக தான் முகநக நட்பது நட்பன்று நெஞ்சத்து அகநக நட்பதே நட்பு. எங்கேயுமே எல்லாருமே நம்மளுமே இருந்தாலும் ஒருத்தருக்கு ஒருத்தர் உண்மையா இருக்கணும். இல்லையா அவங்கள வந்து கெட்டது செய்யாம விட்டு விலகிக்கிறணும். அதை உண்மையா நடிக்கிற மாதிரி அவங்கள ஏமாற்றக்கூடாது. கர்ணனை இப்படிதான் உண்மையா நடிச்சு ஏமாத்தி அவரோட கவசத்தை பிடிச்சு எடுத்துட்டு அவரை வந்து அந்த போர்ல வந்து அவரை இறக்குற அளவுக்கு ஒரு உண்மையான நண்பன் மாதிரி நடிச்சு செஞ்சுட்டாங்க. இந்த இதுல வந்து அந்த ஃபர்ஸ்ட் வரி அந்த மாதிரி வருது. முகநக நட்பது நட்புன்றதுக்கு கர்ணோட இது எடுத்துக்காட்டு வருது. அகநக நட்பதே நட்புன்றது கிருஷ்ணருக்கும் குசேலனுக்குள்ள உண்மையான நட்பை எடுத்துக்காட்டுகிறது. நன்றி, வணக்கம்.
ஒரு பழக்கம் இருந்தால் உங்களுக்கு போட்டிருப்பேன் நினைச்சேன். ஆனால் அந்த பாட்டுக்கு முகம் நட்பது நட்பன்று, அகநக நட்பது நட்பு என்று ஒரு அருமையான செய்தியை சொன்னாங்க. எனக்கு ஒரு செய்தி அதில் நினைவு வந்தது. இன்னைக்கு ஒரு 10க்கு 10 ரூம்ல 40 ஓட்டு இருக்குது, பிரச்சனை ஆகிட்டு இருக்கு. ஆனால் ஒரு வீட்டில்